அம்மாட்ட போதும்.
என்ன ஐயா? இரு இரு இரு.
சுறுசுறுப்பா காணுமே, என்னத்த தூங்குறாங்க?
வரும்போதே தூக்கிறீங்களாப்பா. ஆ, இதான் முன்ன வரணும், பின்னாடி வரணும்.
நான் புளிய போல போறேன்டா.
ஆ, நான் எழுதி போடுற பார்த்துக்கிட்டேன்.
பதுங்கி பதுங்கிதான் பங்கெடுக்கிறேன். வாங்க ஐயாவா?
ஐயாவே, ஐயா ஐயா ஐயா
நான் ஏறலண்ணா.
ஐயா.
ஒரு மம்டி கடபரை ஒரு பல்லா எடுத்துக்கினா அந்த வயல் பக்கமா போலாம்.
ஆ ஆ ஆ. ஏன் ஒன்று ஒன்று மறந்துட்டீங்களே? வெக்கில் வெக்கில் ஊத்தத்து போய் பொத்தலு.
என்னுடைய மனைவியை நான் எங்கடா அனுப்புன?
ஆமா, அதான் அவங்க அம்மா வீட்டுக்கு அப்பா பார்க்கறதுக்கு மருது நாட்டுக்கு அனுப்பிச்சிங்க.
மருதா ஷபா ஷபா ஷபா.
ஐயோதிரப்பா அண்டாவாயா.
நான் அண்டா வாயா, நீ புண்டா வாயா. புட்டுன்னு புட்டுன்னு சாப்பிட்டு நடக்கிற நீ மூணு வாடகை கேட்கறியாம. வாங்க, மருதநாடு சென்று இருக்கின்றார்.
ஆமா ஆமா.
எதுக்கு?
ஆ, அந்த நாட்டுல இருந்து இரு இரு.
பட்டு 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 பட்டுன்னு சொல்லலாம். பட்டு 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 சொல்லலாம்.
நீ தானே சொல்லி அனுப்பிச்சா?
அடங்கொக்கால ஒளி.
அடங்கோத்தா அப்படின்னு எனக்கு கேளு. என்ன கேளு? நாட்டு மக்களை வேலைக்கு சொல்லி ஆமா அனுப்பிச்சிங்க.
ஏய் ஏமடா பக்கமாக போடு, மேலே போடுறாங்க.
கூலி ஆட்களை அழைத்து வரும்படி என்னுடைய மனைவியிடத்தில் கட்டளை இட்டு என் பீரோ எங்க போச்சு?
ஆ, கூலி ஆளு. ஆமாம், கட்டில் போட்டீங்க. கட்டில் கட்டில் அதான் கட்டில் இட்டீங்க.
கட்டளை.
அதே அதேதான். ஐயோ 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 ஐயோ.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ, வந்துட்டேன். ஆ,
என்ன ஆள்லாம் வந்துட்டாங்களா?
உனக்கு தான் இங்கே காப்பு இரு.
ஏய் வண்டி போட்டுறா.
பார்த்தாலும் போடுங்க. ஆள்லாம் வராங்களா?
டேய், அத பாருடா.
வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு வச்சேன்.
ஏய் சீக்கிரம் வண்டி பூட்டு,
சாப்பாடு வழி.
ஆ, ஏமா மாட்டை கூட்டி வண்டி ஓட்டுப்பா.
மாட்டெல்லாம் பூட்டு. டேய்
டேய்
வண்டி பூட்டி மாட்டை ஓட்டுறதா?
டேய் டேய், இந்த மனைவி நயமான வார்த்தைகளை சொல்லி,
சரி ஆள்லாம் வராங்க போல இருக்கு. இப்போ என்ன செய்யணும்?
டேய் எதிர்ப்ப மனைவி தான் எதிர்பார்க்கணும்.
எதிர்பார்க்கலாம். அதான் நம்ம அம்மா ஆளுங்களை கூலி ஆளு கூட்டி.
என்னம்மா ஆள்லாம் வராங்களா?
டேய், சாப்பாடு சாப்பாடு
ஏய் ஏய் வண்டி வண்டி ரெடியா?
ஐயோ ஐயா,
கணக்கு போடல, இரு கொஞ்ச நேரம்.
கூலி ஆட்களுக்கு
கொஞ்சமா துண்ணியை பார்த்தாலே சாப்பாடு சாப்பாடு.
பழமொழி சொல்லியிருக்காங்க.
ஐயோ, என்ன என்ன
இந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் சொல்றாங்க.
என்ன சொன்னாங்க?
எப்பவுமே சரி, ஒரு சாப்பாடு போட்டா ஒரு அன்பான தெளிவு முகங்கள் இருக்கணும்.
ஆ ஆ ஆ.
அந்த தெளிவு முகம் உன்னால உன் வீட்டுல இல்லவே இல்லை.
என்னப்பா? இல்லை, என் வீட்டுக்கு என் வீட்டுக்கு எத்தனை நாள் வந்து கோட்டிக்கினா நான் மூஞ்ச காட்டி சோறு போட்டேன்.
டேய், இப்ப பாத்து இங்க அங்க காமிக்கிற வா.
இந்தா.
ஏய் வேன்ல விட்டு இறங்குடா.
ஓ ஆ இங்கே மட்டும் கை வச்சாச்சு.
என்னடா இது, எப்ப பார்த்தாலும் எனக்கு இதே வேன் விட்டு கீழே இறங்குறேன்.
ஆ எங்கே போன?
நேரம் எங்க போனேன்? சாப்பாடு வேட்டாண்ட
எங்கே போன? மாயாசூரன்.
மாயாசுரம். மாயாசுரம் வேறடா.
அதான் சோளமா சோளம் வச்சாங்களாங்க.
ஏய் ராமஜெயம் அவங்க வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆ
அன்புடன் அதான் என்ன சொல்றாங்க, ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உபசரித்தால் உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தம் சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
அவன் விரோதியா கூட இருக்கட்டும், வெட்டிக்கணும்னாவது இருக்கட்டும், அந்த வீட்டுக்கு அவன் போனா எப்படி செய்யணும்?
ஆ ஆமாம் ஆ ஆ ஆ மூஞ்சி மூஞ்சி காட்டிக்கினா சோறு போடணும்.
அன்பா பண்பா பாசமா மூஞ்சிய இப்படி காட்டிட்டு சாப்பாடு போட்டா அது சாப்பாடு என்னடா போட்டது?
பஸ் ஸ்டாண்டு பிள்ளையார் கோயில் ஒரு கோட்டம் பார்த்தது. இல்லை, பஸ் ஸ்டாண்டு பிள்ளையார் கோயில் கோட்டம் அது மாதிரி.
ஏய் சரி, இப்படி சாப்பாடெல்லாம் கூலி ஆளுக்கு நல்ல வயிறாறு உண்ட இழப்பு தொண்டருக்கு
ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம். உண்ட மயக்கம் தொண்டானுக்கும் உண்டு, தொண்டருக்கும்.
ஏன் சாலுக்கு இல்லையா? அப்படி செய்யணும்.
ஆ
ஆகையால என்னுடைய மனைவி
வர வராங்க வராங்க அவங்க பின்னாடி. ஆமா ஆமா ஆமா,
மாமா பரிதாயி தேவி.
செருப்புக்கு சமம்னு சொன்னேன்ல.
என்ன ஆள் வாங்க பின்னாடி இறங்குறாங்க.
டேய் அது இல்லடா, மருதநாடு சென்றார்கள்.
ஏ ஆமா, ஏ நடந்தே வராங்களா?
அங்கிருந்து கொடிநடியா கொடி நடையா டேய் போடா.
என் வாய கலராதீங்க.
ஆகையால் கொடி நடையாக நடந்து வந்திருக்கிறார்கள்.
சரி.
அப்பொழுது முகமானது ஒரு சுளித்த வண்ணமாக இருக்கிறது. அனுதினமும் அலந்த செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய என்னுடைய மனைவியுடைய முகமானது இன்று வாடி வதங்கி கருகருத்து ஏதோ ஒரு சோகத்துடன் பொன்னையும் பொருளையும் இழந்ததை போல் அல்லவா இருக்கிறது.
அதுதான் அப்படியே. ஆ ஆ ஆமா, அப்படியே அப்படியே சுட்ட கருவாடு மாதிரி மூஞ்சி கிடக்குது.
ஏய் மூஞ்சி கரோட் விட்டுங்கடா.
ஆ
நேத்து தானே, நேத்து கடப்பாக்கம் பக்கத்துல இப்போ வாரி மொழி இடமா வாங்க. ஆகையால் நடந்த நிகழ்ச்சி என்ன? தந்தை பார்த்தாயா? பதினெட்டு போனியா?
போனங்க. என்னுடைய தந்தையை பார்த்துங்க. என்னுடைய தந்தையிடம் கேட்டு
கூலி ஆட்களை கண்டிப்பாக வண்டி எங்க வந்து பாருடா.
அங்கே வருது பாரு.
வண்டி எங்க வந்து
என்னம்மா வண்டியெல்லாம் போட்டலாமா?
ஆ அந்த அந்த மாடல் ரைஸ் மில் தான் வருது.
எல்லாம் வந்துட்டாங்களா?
தனியாக ஒரு வீடு கட்டிக்கிட்டாங்க. ஒரு ஐம்பது பேருக்கு நம்ம கும்பலா.
ஏன் சலுகை கூட்டோட்டில் கட்டலையா?
அதை ஒரு ஐம்பது பேர் கும்பலாக இருக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்
எதுக்கு எதுக்கு ஐம்பது பேர் இருக்கிறாங்க?
வேலை வேலைக்கு.
உதைக்கிறதுக்கு. சொல்லுமா, சொல்லு சொல்லு சொல்லு.
இல்லைங்க, என்னுடைய தந்தையிடம் போயிட்டு கேட்டது
இந்த பாரு, பொறுமையா அமைதியா அழகா சொல்லு, மக்களுக்கு சொல்லு.
அப்படியா?
சொல்லுமா.
இதை பாருங்க, என்னுடைய தந்தையிட போய் கேட்டேங்க.
கேட்ப கேட்டிருப்ப.
இங்க தந்தை போய் கேட்டதுக்கு
உன்னுடைய முகத்தை பார்த்த உடனே ஆட்களை அனுப்பியிருப்பார்.
என்னுடைய தந்தையை பார்த்து அம்மா என்ன வேணும் எது வேணும் கேட்டாரு.
ஏ ம் அதான் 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 ஒரு பாசம், ஒரு பற்றுதல்.
ஆமாங்க, பெற்ற மகளாச்சே, மகா இருபது வருஷம் பத்து இப்பதான் வந்திருக்கா, என்ன வேணுமா எது வேணும் கேட்டாரு.
ஆமா,
பொண்ணு வேணுமா பொருள் வேணுமா அனைத்து கேட்டாருங்க.
உனக்கு நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, என்னமா வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு.
அனைத்து கேட்டாரு, அனைத்து கேட்டாருங்க. ஆனா ஆனால் ஒன்று மட்டும்
நீ என்ன சொன்னியோ? ஆனால் என்றால் அளவு கடந்த சந்தேகம்.
நீங்க
சந்தேகம் என்பது ஒரு மனதில் மனதில் இருக்கவே கூடாது மனிதனுக்கு. சந்தேகம் வேணாமா?
சந்தேகம் விடாங்க. இந்த பாருங்க அப்பா, எங்களுடைய நாட்டுல வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது, எங்களுடைய எந்த ஒரு வேலையும் நடக்கல, அதனால அப்படி இருக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு அனைத்து சொன்னேனப்பா சொன்னேன்.
நடக்கல, போட்ட நடவு நாத்தெடுத்தது, சேடை ஓட்டுந்து, அதனால
அதற்கு என்ன தெரியுமா கூறினாரு?
கண்டிப்பா அனுப்பியிருப்பாரு.
உங்க நாட்டுல இருக்கிற வேலையை ஆட்கள் அனுப்புங்க சொன்னேன். அதுக்கு அவரு
என்னம்மா உன்னுடைய வார்த்தை கேட்டு கண்டிப்பா அனுப்பியிருப்பாரு.
அனுப்பவே இல்லைங்க, அனுப்ப முடியாது சொல்லிட்டாருங்க.
அனுப்புவேன். ஏமா எதுக்குமா என்னம்மா காரணம் ஏன் அனுப்புற?
ஒரு நேரத்தில் உன்னிடத்தில் அவர் கேட்டார் உதவி அல்லவா, அதை செய்யறதா
ஒரு நேரத்தில் அம்மா அயல்நாட்டு படைகள் என்னுடைய நாட்டை தேடி வந்தது, என்னை அடிக்க முற்பட்டார்கள். உன்னுடைய படைகளை அனுப்பும்படி கட்டளை இட்டார். நான் அனுப்ப முடியாது என்று கூறினேன். அதற்கு பழி வாங்கிறதுக்கு இதுவா நேரம்
அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க.
சொல்லி மனுஷி உன்னை அடித்து சித்திரவதை செய்து அனுப்பிவிட்டாரா?
வெறும் கையோட தான் வந்து ஆமாங்க.
என்னிடத்திலும் உனக்கு சிரமம், உன்னுடைய தந்தையிடத்திலும் சிரமம். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு பெண்ணுக்கு வரவே கூடாதம்மா, வரவே கூடாது. ஆகையால் நீ சென்று அரண்மனையில் ஓய்வெடுத்துக் கொள். போ.